நூற்றி முப்பத்தி ஏழு வரிகளிலிருந்து இருநூற்றி ஐந்து வரிகள் வரை மாப்பிள்ளைக்கு தயிர் சோறு கொடுப்பதிலிருந்து பட்டம் கட்டி நாட்டுக்கல் சென்று வரும் வரை சீர்களை சொல்கின்றது. அறுபத்தி எட்டு வரிகள் இந்த சீர்களை சொல்கின்றது.
தேங்காய் முகூர்த்தமிட்டு செல்வ விநாயகனை பாங்காக கைதொழுது பாரிகொள்ளப் போறோம் என்று மாதாவுடனே மகனாரும் வந்திறங்கி போதவே பால் வார்த்து போசனமும் தானருந்தி தாயாரின் பாதம் தலைகுனிந்து தண்டனிட போய் வா மகனே என்றால் பூங்கொடிக்கும் ஆலையிட பயணமென்று முரசு கொட்ட பாரில் உள்ள மன்னவர்கள் மதகரி அலங்கரித்து மன்னவர்கள் ஏறி வர தந்தையானவர் தண்டிகையின் மேல் வர தமையனானவர் யானையின் மேல் வர நாடியே வந்தவர்கள் நட்சத்திரம் போல் வர தேடியே வந்தவர்கள் தேரரசர் போல் வர பேரணி முழங்க பெரிய நாகரா அடிக்க பூமிதான் அதிர புல்லாங்குழல் ஊத எக்கால சின்னம் இடிமுரசு பெரிமேளம் கைத்தாள பம்பை கனகதப்பட்டை தான் முழங்க துத்தாரி நாதசுரம் சோடிக்கொம்பு தானூத சேகண்டியும் சங்கும் திமிர்தாள பம்பையுமே வலம்புரி சங்கும் வகையாய் ஊதிவர உருமேளம் பறைமேளம் உரம்பை திடும்படிக்க பல பல விதமான பக்க வாத்தியம் முழங்க பல்லக்கு முன்னடக்க பரிசுகள் பறந்து வர வெள்ளை குடை வெஞ்சாமரம் வீதியில் வீசி வர சுருட்டிய சூரியவானம் தீவட்டி முன்னடக்க இடக்கை வழக்கை இனத்தார்கள் சூழ்ந்து வர குதிரையின் மீதமர்ந்து குணமுள்ள மாப்பிள்ளைதான் சேனைகள் முன்னே சிறந்து முன்னடக்க கட்டியங்கள் கூறி கவிவாணர் பாடிவர நாட்டியங்கள் ஆடி வந்தார் நல்ல தேவதாசி பாகமாஞ்சிலை பந்தம் பிடித்து வர மேகவர்ணச் சேலை மின்னல் போல் மின்ன அடியார் ஆயிரம் பேர் ஆழத்தி ஏந்தி வர பெண் வீட்டார்கள் பிரியமுடன் எதிர்வந்து மன்னவர் தங்களை வாருங்கள் என்றழைத்து வெகுசனத்துடனே விடுதியில் விட்டு வந்தார். பால்வரசி மங்கைக்கு வரிசை அனுப்புவோம் என்று நாளி அரிசி கூடை நன்றாக முன்னனுப்பி பொன்பூட்டப் போகிறவர் பேழை மயிலியர்க்கு நல்ல முகூர்த்தம் நலமுடனே தான் பார்த்து பெட்டிகளும் பேழைகளும் பொன்னும் சீப்பும் பட்டும் துணி நகையும் பார்க்க கண்ணாடியும் முத்துச் சரப்பணியும் தங்கம் பொன் வெள்ளி நகை முத்துச் சரப்பணியும் மோகன மாலைகளும் திட்டமுடன் மங்கையர்க்கு திருப்பூட்டப் போவோம் என்று அட்டதிங்கும் தானதிர அடியுமென்றார் பேரிகையை. அண்ணன் அடையாளும் அருமை பெரியவரும் பொன்வளை கையால் பேழை முடிதான் சுமந்து இன்னும் சில பெண்கள் இவர்களையே சூழ்ந்து வர சென்று உட்புகுந்தார். திருப்பின்னால் மாளிகையில் நாட்டிலுள்ள சீர்சிறப்பு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று கொண்டு வந்த அணிகலனை கோதையிற்கு முன்வைக்க கண்டு மகிழ்ந்தார்கள் கன்னியர்கள் எல்லோரும். பூட்டினார் தோடெடுத்து பொன்னால் திருக்காதில் தங்கச் சங்கிலிதனை கழுத்தில் இட்டார்கள். அடைக்காயும் வெற்றிலையும் அன்பாக மடியில் கட்டி ஆணி பொன்னவளை அலங்கரித்து குளம் கோதி சாந்து பொட்டிட்டு சவ்வாது மிக பூசி ஊட்டுமென்றார் சாதம் உடுத்துமென்றார் பட்டாடை பொன்பூட்ட வந்தவர்க்கு பூதக்களம் தான் படைத்து அன்பாக வெற்றிலையும் அடைக்காயும் தான் கொடுத்து தாய்மாமன் தன்னை தன்மையுடனே அழைத்து சந்தனம் மிக பூசி சரிகை வெட்டி தான் கொடுத்து பொட்டிட்டு பொன்முடிந்து பேடை மயிலியர்க்கு பட்டமும் கட்டினார். பாரிலுள்ளோர் தாமரிய ஆரணங்கு பெண்ணை அலங்காரம் மிகச் செய்து மாமன் குடை பிடித்து மாநாட்டார் சபைக்கு வந்து.